வணக்கம் அவர்களே, இது சேரமான் தொலைக்காட்சியின் சிறப்பு செவ்வி. கடந்த ஐந்தாம் தேதி தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களை ஐரோப்பிய நாடுகளிலிருந்து நாற்பது தொடக்கம் ஐம்பது வரையான செயற்பாட்டாளர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், பொதுமக்கள் சென்று சந்தித்திருந்தார்கள். அவர்களிலே தேசத்தின் புதல்வி துவாரகா அவர்களுடைய தாய் மாமன் ஸ்ரீ அண்ணா ஏரம்பு ஸ்ரீதரன் அவர்கள் உட்பட நான்கு பேர் கடந்த வாரம் செவி வழங்கியிருந்தார்கள். டென்மார்க்கிலிருந்து சென்ற சேகரன் மற்றும் பாஸ்கரன், அதைவிட பிரான்சிலிருந்து சென்ற யோகச்சந்திரன் ஆகியோர் செவிகளை வழங்கியிருந்தார்கள். அந்த வகையிலே சுவிட்சர்லாந்திலிருந்து சென்ற ஜெகன்மோகன் அவர்களை இவ்வாரம் செவி காண்கின்றோம். வணக்கம் ஜெகன்மோகன் அண்ணா.
வணக்கம் திரு சேர்மான் அவர்களே, வணக்கம்.
அன்றைக்கு அஞ்சாம் தேதி தங்கச்சியை போய் சந்திச்ச, தங்கச்சி துவாரகாவா போய் சந்திச்ச நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் வரையான பொதுமக்கள், தேசிய உணர்வாளர்கள், தேசிய செயற்பாட்டாளர்கள்ல நீங்களும் ஒருவர். அந்த வகையில இந்த பயணம் தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களை நீங்கள் சந்தித்தது, அதை பற்றி எமது நேயர்களுக்கு தெரியப்படுத்துங்க.
கடைசி நேரம் கூட நான் எதிர்பார்க்கையில இப்படி ஒரு சந்திப்பு எங்களால் ஏற்படுத்தி தருவினோம். நாங்கள் டிவியில் வருவார், நேரடியாக மக்களுக்கு அந்த எங்களோட செயல்பாட்டாளர்களுக்கு வந்து நேரடியாக வீடியோவில் வருவார் தான் இருந்தது. அது டபிள்யூ டிசிசி என்ற ஒரு ஒருங்கிணைப்பின் இதில் வந்து அந்த கடைசி நேரம் ஒரு செகண்டுக்குள்ள சொன்னாங்க எல்லாரும் தங்கச்சியை சந்திக்கலாம்னு. எனக்கே ஒரு வேரி போட்ட மாதிரி கிடந்தது, என்னடா அப்படி ஒரு விஷயம் உண்டு. டக்குன்னு நாங்கள் ஒவ்வொரு கார்லேயும் ஒரு அஞ்சு அஞ்சு பேராக போய் சில இடத்துக்கு போக சொல்லி சொன்னது வந்து பாதுகாப்பு நிமித்தம் வந்து அந்த அட்ரஸ் எங்களை தரப்படையில. அங்கே போனோடனே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நிமிஷம் தான் கதைக்கக்கூடியா இருந்தது. இப்போ எனக்கு அந்த தெளிவாக இருந்த வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து கன பேர் வந்து அந்த போராட்டம் எல்லாம் முடிஞ்சது, ஒன்றும் இல்லைன்றது. நாங்கள் அந்த காலத்துலேருந்தே தேசியம் விடுதலைன்றதில் தூரத்தோக்கு சிந்தனையில் இருந்தபடியே எங்களுக்கு தெரியும் அன்னையாக்கள் இருக்கிறோம் அவை எப்படின்னு தப்பி இருப்பினோம்னு சொல்லி மற்ற சில விஷயங்களை எங்களுக்கு அது சிலதை கேட்டு கேள்விப்பட்டதில் வந்து நாங்கள் தெளிவாக தான் இருந்தோம். நாங்கள் எங்களை நாங்கள் ஒரு குழப்பமும் ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்தோம் நாங்கள். அப்போ இடைக்கிட தங்கச்சி நேரலையில் வந்து மக்கள் சந்திப்பு எழுதியலாண்டு தொடர்பு இது தொடர்புக்கு வந்தபடியாக அவன் குரல், அவ கதைக்கிற இதே வந்து அன்னைன்ற டோனி தான், அவ கதைக்கிற முழுக்க அன்னை தான், அன்னைன்ற முழு இது அந்த அன்னையோட இருந்தாக்கள் என்று சொல்றாக்களுக்கு வடிவா தெரியும். அன்னை அன்னை அன்னைன்ற அந்த கதைக்கிற விதங்கள் அது முழுக்க மகள்ன்ற அப்படி இருந்தது. அதே நேரம் உண்மையாக எங்களுக்கு ஒரு எதிர்பார்க்க ஆயிடுச்சு தான். ஓடி வந்து மாமா எப்படி இருக்கிறீங்கள், எல்லாருக்கும் போய் சொல்லுங்க, நாங்கள் அப்பா அம்மா எல்லாரும் சுகமா இருக்கணும், நாங்கள் ஒரு இறக்கவில்லை சாகவில்லை, நாங்கள் எங்களுக்குரிய நேரம் வேறு மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம், வந்து நாங்கள் கட்டாயம் வெளியில வருவோம் என்று சொல்லி ஒரு ஒரு குறுகிய நேரம் தான் கையை பிடிச்சி மாமான்னு சொல்லி காய்ச்சா வந்து உண்மையாக அது அந்த நிமிடங்கள் ஒரு திக் திக் நிமிடங்கள்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு நிமித்தம் டபிள்யூடிசியால் வந்து ஏற்பாடு செய்த வந்து ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு வரப்பிரசாரம் தான் நிற்கணும். நானும் அதில் போயிருந்தேன் வந்து எதிர்பார்க்காம அந்த இது கிடைச்சது வந்து ஒரு எனக்கே நம்ப முடியாது. இன்றைக்கு உடம்பே ஒருக்கா கிள்ளி பார்க்கணும் போல இருக்கு. உண்மையா தங்கச்சியோட நிற்கிறோமோன்ற ஒரு நிலை எங்களை இருந்தது அந்த பாக்கைக்கு.
சரி, நீங்கள் சொல்றீங்க வந்து ஒரு திடீரென்று உங்களுக்கு அறிவிச்சுத்தான் நீங்கள் எல்லாம் வெளிக்கிட்டு போகணும்னு சொல்லி. இந்த இந்த சந்திப்பு நடந்தது சுவிட்சர்லாந்தில் நடந்ததா அல்லது வேறு ஒரு நாட்டில் நடந்ததா இந்த சந்திப்பு?
வேறு நாட்டில் நடந்தது. பாதுகாப்பு நிமித்தம் நாங்கள் சிலதில் வந்து அதில் சொல்லல. அதை வந்து
சரி, இப்ப இது நீங்க போய் சந்திச்சதெல்லாம் இருக்கட்டும், நீங்க பாதுகாப்பு காரணங்களுக்காக வந்து இங்க சந்திச்ச நீங்கன்றதை சொல்ல விரும்பலைன்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும், பிரச்சனை இல்லை. ஆனால் இங்க இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும் இதுதான் துவாரகாண்டு? ஏனென்று சொன்னால் நீங்கள் வந்து அவர்கள் தப்பிவிட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும், அந்த நம்பிக்கையோடு இருந்தேன்னு சொன்னீங்க. இந்த வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டும்தான் நீங்கள் இது துவாரகா என்று சொல்லுகின்றீர்களா, அல்லது வேறு ஏதாவது வேறு ஏதாவது ஆதாரங்கள் அடிப்படையில் தான் இது இது நிச்சயமாக துவாரகான்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அன்று வந்து நாங்கள் அந்த ஜூலை அஞ்சு என்ற ஒரு நிகழ்வு வந்து நடத்துறதாக இருந்த நாங்கள் வந்து அப்படி ஒரு நிகழ்வு நடக்க வந்து டென்மார்க்ல இருந்து துவாரகாண்ட மாமாவும் அதில் கலந்துள்ளக்கு வந்திருந்தவர். அப்போ அந்த நிகழ்வு முடிஞ்ச பிறகு வந்து நாங்கள் போய் சந்திச்ச மூட்டம் அவரும் போய் சந்திச்சவர். அவர் மாமா வந்து சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு தெரியும், இந்தியன் ஆமின்ற பிரச்சனைக்குள்ள அவர் தான் துவராக குடும்பம் எல்லாரையும் கூட்டி இந்த அண்ணி உட்பட எல்லாரையும் பிள்ளையில கூட்டிக்கிட்டு வந்து வந்து ஸ்வீடன்ல இருந்தவர், டென்மார்க்கோ ஸ்வீடன்ல இருந்தவர். அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த அடிப்படையில அவர் போய் புள்ளிய கன்றோன்னே அவருக்கு தெரியும் இந்த புள்ளியோ யாரும் உண்டு அதை சொல்லிய காட்டணும் வந்து அவர் தூக்கி குளிக்க பார்த்து சின்ன வயசுல இருந்து புள்ளிய பார்த்தார். இப்ப ஓகே பதினஞ்சு வருஷங்கள். அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கடைசியா வந்து நாட்டுக்கு போன இடத்துல வந்து நாங்க சந்திச்சிருக்கணும். அந்த இதையும் வந்து அவர் எங்களுக்கு சொன்னு வரும் முதலே அதே மாதிரி வந்து அங்க போய் பார்த்தோன்னே அவைக்கு அந்த ஒரு நாங்கள் அதை பார்த்துட்டு வழி கிடைக்க தான் அவையும் அதில் வந்த வந்து அவர் ரெண்டு பேரும் கட்டி அணைச்சு அவன் அந்த அந்த தருணம் வந்து என்னோட எத்தனை வருஷத்துக்கு பிறகு எல்லாரும் போய் இது உண்மை இல்லை என்று சொல்லி கொண்டிருந்த அந்த இதுக்குள்ளே அவே அவை போய் அதில் போய் நின்ற அந்த திக் திக் நிமிடங்களும் அது நான் நேர கண்ணால கண்ட நான் வந்து வார்த்தையால சொல்லி இல்லாத ரெண்டு பேரும் ஆளாளண்டு அழுது என்னம்மா ஒன்று இப்படி கோலத்துலேயும் நான் காண்றேன் அப்படி இப்படியான்னு சொல்லி இருந்தேன். இல்லை மாமா, நீங்கள் நம்பிக்கையோட போங்க, நாங்கள் எல்லாம் வெளியில் வருவோம், நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை தாண்டி பார்த்துட்டு இருக்கிறோம், அது நடக்கும் என்ற இதை வந்து நம்பிக்கையான சில விஷயங்களை சொல்லிட்டு போய் நான் வந்து அதுவும் எனக்கும் என்னென்னு சொன்னால் எங்களோட கார் எடுக்க வந்து குறுக்க ரெண்டு கார்கள் அடிச்சிருந்தபடியால் அப்போ அந்த அதில் ஒரு மினக்கட வேண்டிய நிமிடங்கள் இருந்தபடியால் அதில் அவன் இதுகளையும் எனக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது.
சரி, ஓகே. நீங்க வந்து துவாரகாவினுடைய மாமா சொன்னவர், தாய் மாமன் சொன்னது என்பதை சொல்றீங்க. ஆனால் இன்னொரு பக்கத்துல டென்மார்க்ல இருக்கிற அதே நாட்டில் இருக்கிற மனோகரன் ஐயா, அதாவது அன்னையினுடைய மூத்த சகோதரன், அவர் வாய் திறந்து ஒன்றும் சொல்லவில்லை இதுவரையும் வந்து. ஆனால் இந்த கார்த்திக் மனோகரன் அவருடைய மகன் அவரும் சொல்லி அவர் சொல்றார் வந்து இது வந்து துவாரகாவை இல்லை, இது என்னுடைய தங்கை இல்லை, அதாவது அவருடைய சொந்த தங்கச்சி இல்லை, உன்னை விட தங்கச்சி முறை தன்னுடைய தங்கச்சி இல்லைன்னு சொல்றார். அவர் நாட்டுக்கு போய் ஒரு நாளும் துவாரகா பார்த்தது இல்லைன்றது வேற விஷயம். ஆனால் அவர் இல்லைன்னு சொல்றாரு. அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க? இவர் இப்படி சொல்றார், அவர் அப்படி சொல்றாரு, இப்ப மக்கள் அதை நம்புறது
இல்லை. நாங்கள் என்னென்று ஒன்று நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்போ ஆயுதங்கள் மனு மௌனிக்கப்பட்டன்னு சொல்லி அந்த சொல்லி அந்த உரையாடலில் ஒரு பிழையான விஷயம் உண்டு. அது அந்த சொல்லே நாங்கள் பாவிக்கக்கூடாது. அண்ணன் வந்து கடைசி கிட்டத்தில் மட்டும் ச சண்டை பிடிச்சி அந்த பெரிய ஒரு நெருப்பு வளையத்தை உடைச்சு கொண்டு தான் அவர் எங்கே போகணுமோ அங்கே போய் வந்தார் வந்தார். அதே நேரம் வந்து இந்த வெளிநாடுகளில் வந்து எங்களோட மக்களை குழப்புறதுக்குன்னு சொல்லி அங்கே தயார் தயாரிக்கப்பட்ட ஆட்கள் சில பேரும் இங்கே வந்திருக்கணும். அதே இதில் இவர் மனோகரன் மகனும் ஒரு ஆள், அவரும் விலை போயிட்டார். அப்போ அவைக்கு காசுகள் நல்லா இறைக்கப்படுதுன்றதை நாங்கள் பார்க்க தெரியும். இப்போ நீங்கள் ஒரு தேசிய விடுதலை என்று சொல்லி பெற்றுள்ள ஆளாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொரு இதையும் கவனிச்சோன்றிருப்பீங்களா, இவன் என்ன பேசுறான், இவன் என்ன கதைக்கிறான், என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ ஓ விடுதலை என்று நேசிக்கிறவனுக்கு ஆசை பாசம் ஒன்றும் இல்லை, உலகில் அவன் தெளிவாக தான் இருப்பான். அப்போ அவன் எல்லாத்தையும் பார்ப்பான். இவையான விஷயங்களை வந்து நாங்கள் அலட்டி கொள்ளப்பட்டு இப்போ என்னன்னு சொன்னால் அடுத்தது நாங்கள் கவனிக்கணும்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பெரிய சண்டை நடக்குது, சரியோ. இந்த இந்திய ஊடகங்களோ யாரோ வந்து எங்களை கேட்காம இல்லை, ஒரு யூடியூப்காரர் மேல எங்களோட பிரச்சனையை பற்றி போடவும் இல்லை. என்ன நடந்தேனது அவ்வளோ மக்களும் வந்து க கண்ணுங்காதும் பொத்த மாதிரி நாங்கள் கேட்காம இல்லை பார்க்காம இல்லைன்ற மாதிரி உலகம் எங்களை போட்டு நசிக்க வந்து அயல்நாட்டுல இருந்து இந்தியன் கூட ஒரு தரம் வந்து எங்களை தடுக்கல உலகில். அப்படியான ஊடகங்கள் வந்து இன்றைக்கு தாங்கண்ட வருமானத்துக்கும் காசுக்குமான தான் இப்படியான வேலைகளை செய்யணும் உலகில் வந்து. அதுல வந்து நாங்கள் அலட்டி கொள்ள தேவையில்லை. அவ எப்ப வரணும் எப்ப என்னத்தை செய்யணும்னு சொல்லி அவ தான் தீர்மானம் தீர்மானிக்கிறது, நாங்கள் இல்லை வந்து. இப்ப நான் ஒரு பொதுமகனன்றதில நான் ஒரு தேசிய விடுதலையில வந்து ஒரு தூர நோக்கு பார்வை உள்ள இதில் வந்து நான் தெளிவாக இருக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பீங்கான் திட்டம்னு சொல்லி ஒரு இன்டர்நெட்ல நான் வாசிச்சு நான் செய்த விஷயம் எப்படி இது நடக்க போகிறது, உலக நாடுகள் எங்களை நோக்கி பெரிய ஒரு படையெடுப்பை செய்து அந்த அந்த இன்டர்நெட்ல நான் அதை வந்து இந்த பாய்ச்சினா இப்போ தேடுற அந்த காண இல்லை. அந்த ஒழுங்குக்கு ஏற்ற மாதிரி தான் மன்னரில் சண்டை தொடங்கி இப்படி முடியுமன்ற ஒரு இலக்கில் இருந்தது. அதே நேரம் எதிரியானவன் வந்து எங்களுடைய அமைப்புகள் அதுகள் எல்லாத்தையும் வந்து துடைச்செடுக்கணுமென்ற மாதிரி ஆக்களை இங்கே இறக்கி சரியான வேலையை செய்தோன்றிருக்கிறான். அது கவலைக்குரிய வேலை விஷயம்.
இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து கடந்த வாரம் வந்து ஸ்ரீ அண்ணாவை துவாரகாவனுடைய தாய் மாமனை பேட்டி எடுத்த போது கேட்டினான், டிஎன்ஏ வேணுமென்று சில பேர் கேட்கிறான். டிஎன்ஏ தேவையான போது அவர் சொன்னார், அது என் மருமகள் தான், பார்க்கவே தெரியுது, அப்புறம் எனக்கு டிஎன்ஏ அது பிள்ளைதான் என்று சொல்றார் வந்து. ஆனால் அந்த கார்த்திக் மனோகரன் என்றவர் சொன்னார் வந்து தான் டிஎன்ஏ கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். உங்களோட பார்வையில் இந்த டிஎன்ஏ பிரச்சனை, இப்போ நான் இதை வந்து என்னுடைய சேரமான் தொலைக்காட்சியில் இதை போட்ட போது சில பேர் வந்து எழுதினார்கள், டிஎன்ஏ போட்டால் தான் நாங்கள் நம்புவோம். இதுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க? இந்த இது பற்றி நீங்க உங்களோட கருத்து என்ன?
இதுக்கு எல்லாத்துக்கும் விடைதாரமாக தான் தங்கச்சி எங்களுக்கு ஒரு பதிலை சொல்லிவிட்டது அன்றைக்கு. மாமா, நாங்கள் வெளியில வருவோம், நாங்கள் எல்லாரும் உயிரோடு இருக்கிறோம், நாங்கள் வெகு விரைவில் வரத்தான் போகிறோம். இவேண்ட இதுகளுக்கெல்லாம் நாங்கள் அலட்டி கொள்ள வேண்டிய இது இல்லை. அப்பா அம்மா கேட்கவே இந்த டிஎன்ஏ பெருசோனை.
சரி, அப்பா அம்மா மட்டுமில்ல, மாமாவே சொல்றார். மாமா சொல்றா, பெரியம்மா சொல்றார், மாமா பெரியம்மாவே சொல்லினோம், இவர் காணாதவர் சொல்றார்.
ஆமா.
சரி, ஓகே, நாங்கள் ஒரு இது வந்து நாங்கள் மக்களின் கேள்விகளுக்கு சந்தேகங்களுக்கு பதில் சொல்றதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்டோம். இப்ப அடுத்த கேள்வியை கேட்கிறோம் உங்கள்ட்ட என்னன்னு சொன்னாலும், நீங்கள் எல்லாம் போனீங்க, நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் போயிருக்கிறீங்க, திடீரென்று தான் போனீங்க, நான் ஏற்றுக்கொள்றேன். இந்த கார்த்திக் மனோகரனை நீங்கள் அடுத்த முறை குடிக்கொண்டு போக முடியாது, அவர் குடிக்கொண்டு அவரை குடிக்கொண்டு போறதுல எதுவும் பிரச்சனை இருக்கா வந்து?
இல்லை, நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். என்னன்னு சொன்னால், விடுதலை தேசியம்னு சொல்லி உங்களுக்கு தேடல் இருந்தா வந்து சரியோ, இதுக்கான விடையெல்லாம் நீங்களே அறிஞ்சு கொள்ளுவீங்கள், பெற்றுக்கொள்வீங்கள். வந்து மற்றவன் சொல்லித்தான் நாங்கள் கேட்கணுமென்று இல்லை. அன்னை இவ்வளோ கட்டமைப்புகளை செய்து இவ்வளோ பெரிய படையை நடத்தினவர் வந்து மற்றொருவர் வந்து மீசை வளைச்சி போட்டு போடாண்டு படத்திருத்திருப்பார் வந்து. அந்த இதில் நான் தெளிவாக இருந்தேன். அதுதான் உறுதியான ஒரு இதான இது
சரி, அப்ப ஒரு வேளை கார்த்திக் மனோகரன் தான் அவரோ அல்லது மற்ற அவருடைய தந்தையாரோ வந்து தாங்கள் வந்து துவாரகா பார்க்க போறோம் என்று சொன்னால் அவர்கள் சென்று பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க.
பதில்.
உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எப்ப அது அவன் ஃபேமிலிக்குரிய பிரச்சனையா நாங்கள் இதை பார்க்கல. இது ஒரு விடுதலை போராட்டம் சம்பந்தமான ஒரு இது. அவன் குடும்பங்கள் வந்து யாரோடையும் எங்களை மாதிரி ஒரு கண்டபடி கதைக்கிறதும் போகிற மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அங்கே போராட்டம் இல்லை. அந்த போராட்ட சூழ்நிலையில அவையும் இருக்கையில் பாதுகாப்பு அது இதுன்னு இப்போ நாங்கள்தான் அவைய தேடி சில கேள்விகள் கேட்கலாம், தேடி போகலாம். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நான் வந்து யாரையும் தேடலாம். இப்போ நான் வந்து அவைய ஒரு தரையும் வந்து வில்லங்கத்துக்கு கூட்டி கொண்டு போய் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் நான் என்று சொல்லல, நாங்கள் அதே மாதிரி அவைக்கு அவைன்ற சகோதரங்கள் அது என்று சொல்லி பாசம் பந்தம் இருந்தேன்னு சொன்னால் இப்படியான கருத்துக்களை கதையில வராது. மற்றது வந்து அண்ணன் வந்து விடுதலை போராட்ட இதில் இருக்க வந்து அவர் குடும்பமோ சகோதரங்கள் யாரையும் வந்து அவர் பெருசாக சந்திச்சதும் இல்லை. வந்து தேவையான ஆக்களை மட்டும் அவர் அனுமதிச்சு வந்து சில சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி சந்திச்சவர். இப்போ இவை வந்து அப்படியே ஒரு சந்தர்ப்பத்தில் அங்கே போகவும் இல்லை, ஆக்களை சந்திக்கவும் இல்லை. நான் கேள்விப்பட்டேன் அதை வந்து. அப்படி இருக்க இவை என்னத்துக்கு இந்த விடுதலை போராட்டத்தை சி சிதைக்கிறதுக்கு அந்த சேறு பூசுற விஷயத்தை செய்யணும் வந்து எங்களுக்கு விளங்கையில் வந்து அது அதில் நாங்கள் அலட்டி கொள்ள தேவையில்லை. இன்றைக்கு விடுதலை புள்ளிய
என்னுடைய கேள்வி சரி, ஓகே, அவர் குடும்பம், அவர் குடும்பத்தை அண்ணன் வந்து பெருசாக அதில் உள்வாங்கவில்லை, அவர்கள் அது சம்மந்தப்பட இல்லை.
ம்
ஆனா அந்த துவாரகா அவனுடைய தாய் மாமன் அவர் வந்து இயக்கத்தினுடைய நிதி பொறுப்பாளராக இருந்தவர் டென்மார்க்ல, யார் எங்கட சிறிய அண்ணன் அண்ணன் பெரியம்மா எல்லாம் ஊருக்கு போய் வந்திருக்கிறார். அதை விட வந்து மதிவதனிக்காவனுடைய சகோதரன், அதாவது சிறிய அண்ணனுடைய சொந்த சகோதரன், அவர் ஒரு மாவீரன். அதாவது அடையலண்டி எழுதின புத்தகத்திலே அதை பற்றி எழுதியிருக்கு. அப்ப அவர்கள் இருந்திருக்கிறார்கள், அதை எப்படி நீங்க சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லி?
இல்ல இல்ல அவ வந்து அதான் அது இப்ப எந்த குடும்பம் எந்த அண்ணன் எந்த அண்ணன் பிள்ளைகள்னு சொல்லி அவ பாசத்தோட இருந்து அவைய தேடி போயிருக்கணும் வந்து. இவே அப்படி இல்லையே வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில தானே தங்களோட சொந்தம் அதான்னு சொல்லி இந்தியன் அதான் சொன்ன அந்த இந்தியன் யூடியூப்பு அவை எல்லாரும் வந்து வக்காலத்து பாடினோம். அவைக்கு என்ன ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடத்த நடத்த அவைக்கு காசு ஏறி கொண்டு போவோம். அதான பிஸ்னஸ் தானே இப்போ உலகம் ஃபுல்லா அதான பிஸ்னஸ். அந்த உழைப்பை வந்து ஒரு தேசிய பெரிய ஒரு விடுதலை போராட்டம் நடத்திய தேசிய அமைப்பை வந்து சேறு பூசுரமான வேலையை தான் இவ செய்யணும் வந்து. அதுக்கெல்லாம் நாங்கள் செவி மடுக்க வேண்டிய அவசியம் இல்லை வந்து. அதெல்லாம் என்னன்னு சொல்றோம், அப்படி தட்டி விட்டு போக வேண்டியதான். எங்களுக்கு அதை விட தேவையான வேறு பல வேலைகள் இருக்கு வந்து. இப்ப
சரி, அப்ப இதுல வந்து இன்னொரு இன்னொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது, இதுக்கு பின்னால ரோ நிக்குதுன்னு சொல்லி, இந்தியன் ரோ. உங்களுக்கும் ரோக்கும் என்ன சம்பந்தம்?
இன்றைக்கு அன்னைக்கே தெரியும் வந்து அண்ணன் இன்றைக்கும் இந்தியா எங்களுக்கு உற்ற நண்பன் என்று சொல்லி கொண்டு போறார் ஒழிய வந்து இன்றைய வரைக்கும் அப்படியான ஒரு ந இதுகள் வந்து இதுக்குள்ள மிக்ஸ் பண்ணாம தான் இன்றைய வரைக்கும் அந்த அமைப்பு இருந்தது. அதே மாதிரி அவைக்கு எடுப்படுற அளவுக்கு நாங்கள் ஒரு இல்லை தானே. நாங்கள் தேசியத்தை விழுந்திருக்கிறோம், எங்களோட நாடு நாங்கள் எங்களை கூட ஒரு தமிழ்லாம் கிடைக்கணும்ன்றதுல தான் இன்றைய போகிறோம். அன்றைக்கு பாருங்க, நாங்கள் புலம்பெயர் நாடுகளில் இத்தனை முப்பத்தஞ்சு வருஷம் நாங்கள் வந்து இன்றைக்கு புலம்பெயர் நாடுகளில் வசித்து வாரோம் வந்து. இன்றைக்கு இந்தியன் ஆர்மி இந்த பிரச்சனையில தான் நாங்கள் எல்லாரும் வழிக்கிட்டு வந்தது. இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸ் வந்து இந்தியாவில இருந்து வந்த ஆர்மி வந்து பல வேலைகளை அங்கே செய்தான். சரி, கொடூரமான வேலைகளை செய்தான். அதில் ஒரு இன்சிடென்ட்ஸில் வந்து எங்களோட அப்பா வந்து கோயிலுக்குள்ள வச்சு வந்து சுட்டான். சரியோ, அந்த காரணத்தால் தான் நாங்கள் நாட்டை விட்டு இங்கே வர வேண்டி வந்தது, வரமான நிமித்தம். ஆனால் இன்றைக்கு முப்பத்தஞ்சு வருஷமா நாங்கள் இன்றைக்கு தேசியம் விடுதலை என்ற இது உணர்வோடு தான் இன்றைக்கு இருக்கும். எங்களை யாரும் குழப்ப விளங்கில, நாங்கள் யாருக்கும் இல்லை போய்.
அப்ப நீ நீங்க வந்து உ- நீங்கள் வந்து அஹ், இந்திய படைகளால கொல்லப்பட்ட ஒருவருடைய மகன், ஒரு இனப்படுகொலையினுடைய ஒரு சாட்சி, ஒரு ஒரு விக்டிம்.
ம் ம்
அந்த உங்களை பார்த்து ரோவன்டைய ஆளுன்னு கேட்டாலே வந்து அதை அதை விட ஒரு ஒரு மிக கேவலமான ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்க முடியாது.
உண்மையா எங்கட அம்மா கூட உங்களுக்கு தெரியும், இந்தியன் ஆர்மி வந்து அண்ணனை ஒரு பக்கம் பிடிச்சுன்னு போயிட்டுது. அப்பா செத்து வீட்டில் பொடி எடுக்க முதலே பெரிய பிரச்சனைகள் நடக்குது வந்து. அப்படி கொடூரம் செய்தவனுக்கு நாங்கள் ரோவுக்கு வேலை செய்வோம்.
ந- ந- நல்ல பதில், நல்ல பதில். இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறேன். இந்த பின்னணியில, இந்த அதாவது இப்படி இந்த துவாரகா இருக்கிறான்னு சொல்லி சொல்லப்படுற பின்னணியில, இந்த உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அதிபராக இருக்கிற அஹ், சுவிஸ்ல இருக்கிற அப்துல்லா அண்ணன், மற்றது பழநெடுமாறன் ஐயா, ஆஹ், கவிஞர் காசியானந்தன் ஐயா, மற்றது ஆஸ்திரேலியாவில் இருக்க இன்ப தமிழொலி அஹ், பாலசிங்கம் பிரபாகரன், மற்றது இங்கே லண்டன்ல ஒருத்தன் இருக்கிறான் சேரமானன்னு சொல்லி, இந்த இவங்களெல்லாம் சேர்ந்து தான் ஒரு அந்த மோசடி ஒன்றை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அஹ், உங்களுக்கு எவ்வளவு காசு இவங்கெல்லாம் தந்திருக்கிறாங்க, இதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
நான் இன்றைக்கும் பாருங்க ரோட்ல நின்று கதைக்கிறேன்னு வந்து இப்போ எட்டரை மணித்தியாலம் வேலை செய்து கொடுத்தான் களைப்பில் தான் காருக்குள்ள லைட்டில் தான் விளையில உங்களோட கதைக்கிறேன் வந்து. நாங்கள் இன்றைக்கும் அங்கே இருக்கிற போராளிகளோ வேறு அமைப்புகளோ வேறு அந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கோ இந்த நட்புகளோ என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கும் காசுதவி செய்து கொண்டிருக்கிற மொழியை நாங்கள் யார்ட்டையும் இந்த பிச்சைக்காரர் மாதிரி இந்த பிச்சைக்கு காசுகளை வாங்கி கொண்டு இந்த அன்றைக்கு மெழுகு வலிகள் அன்னைக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துற கோஷ்டி ஒரு பக்கம், மற்ற ஒருதன் அன்னைண்ட தலைவன் அன்னைண்ட பாதுகாப்புல பெரிய ஆளாக இருந்தவனா அவன் இங்கே வந்து கொடுத்துருக்கான் வந்து தனக்கு மூல சுகம் இல்லைன்னு சொல்லி இன்வெலிட்டா கொடுத்துட்டு சரியோ இன்றைக்கு ரோட்டு வழியிருந்து கடை கடையாக இருந்தோண்டு இந்த என்ன சொல்லுங்க அங்கே எங்கள் தேசியத்தை விடு விமர்சிக்கிற ஒரு ஆட்களாக தான் இவங்க இருக்கிறாங்க. அன்றைக்கு ஒரு வெட்ச குரூப்பில் என்னை முனைச்சி போட்டு அதுக்குள்ள வந்துச்சு. வேலை செய்து போட்டு வார எனக்கு எவ்வளோ களைப்பும் எனக்கு எவ்வளோ இங்கே இங்கத்த இங்கே வேலை செய்து கஷ்டப்படுற எனக்கு எவ்வளோ திமிர் இருக்கு, நீ இந்த கவர்மெண்ட்டை காசு எடுத்து போட்டு இந்த கடை கடையாக போயிருந்தோண்டு தேசியத்தை விற்கிற உனக்கு இப்படி இருக்குமான்னு சொன்னால் எனக்கு எப்படி இருக்குமான்னு சொல்லி ரெண்டு கேள்வி கேட்டேன். இப்போ ஒரு டெலிஃபோனோட உன்னை இதில் கோமணத்தோட விடுவேன்ற மாதிரி சும்மா பாடியா சொன்னேன். அதோட டெலி அந்த எழுத்துக்கும் வாரையில் ஒன்றுக்கும் வாரையில ஆக்கள் அப்படியே அடங்கிட்டேன்.
அப்ப நீங்க சொல்ல வாரதை பார்த்தா இந்த மோசடி நடக்குது, இந்த இதெல்லாம் செய்யற வேண்டிய செய்யப்படுது என்று சொல்ல கொண்டு குற்றம் சாட்டுறவர்கள் எல்லாம் வந்து நீங்க சொல்றதை பார்க்கக்குள்ள அவர்கள் வந்து எங்களை போன்றவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து வரிப்பணம் கட்ட அந்த வரி பணத்தில் அரசாங்கத்திட்ட இருந்து உதவி பணமாக எடுத்துக்கொண்டு சும்மா இருந்து கொண்டு தங்களுக்கு மேன நோய் அப்படி இப்படின்னு சொல்லிக்கொண்டு ஏமாத்தி கொண்டு அந்த பணத்துல வாழ்ந்து கொண்டு எங்களை நோக்கி மோசடியாளர்கள் சொல்லுறாரு. அப்படித்தான் நீங்க சொல்றீங்க வந்து.
அப்படித்தான். அதை விட இப்போ இங்கே வந்து இப்போ நார்மலாக பாருங்க, நாங்கள் அங்கேருந்து ஸ்ரீலங்கால இருந்து அந்த காலத்தில் வரைக்கும் வந்து ஒரு ஏஜென்சிட்ட காசை கட்டி எவ்வளோ மாதக்கணக்கில் இருந்து இத்தனை போர்டர்கள்லாம் தாண்டித்தான். இப்போ நான் சொல்கிற கதை வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்குரிய கதை. அப்போ அந்த விசாக்கள் எல்லாம் வந்து நீங்கள் சைக்கினம் பண்ணாங்க கீறலாம். அப்படித்தான் நாங்கள் களவாக வந்து சேர்ந்தது. போர் முடிஞ்ச கையோட அன்னைன்ற தளபதி, அன்னைன்ற பாதுகாப்பாளர்கள் எல்லாரும் வந்து பங்கருக்குள்ள படுத்திருந்துட்டு தப்பி ஓடி வந்தார்கள் தான் இன்றைக்கு வந்து உங்க விளக்கு கொளுத்த நிற்கிறாங்க. அண்ணன் அண்ணன் தளபதி என்று சொன்னார். சரியோ, அண்ணன் செத்து போனா நீங்கள் எல்லாம் என்னடா வர தளபதி உங்களோட பாதுகாப்பு செக்யூரிட்டி. நீ இன்றைக்கு நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். வந்து இளஞ்செழியனுக்கு பக்கத்துல அந்த நீ நீதிபதிக்கு பக்கத்துல இருந்து ரெண்டு போலீஸ் போலீஸ்காரன் அவங்க வந்து அண் அவர் இளஞ்செழியனை தாக்க வந்த நேரம் அவன் ஒருத்தன் வீரச்சாவமாய் தான் அது. ஆனா அந்த அந்த மனுஷன் இன்றைக்கும் எவ்வளோ கண்ணீர் விடு அந்த குடும்பத்துக்கு இவ்வளோதை செய்யுது. ஆனா அந்த அந்த போலீஸ்காரன் அந்த இளஞ்செழியனை காப்பாற்றினார். அடே நீங்கள் இந்த போராட்டத்தின அண்ணையை வந்து விட்டுட்டு ஓடி வந்துருந்தோண்டு இன்றைக்கு ஒழுக்கம் கொடுத்து நிற்கிறீங்களாடா, என்னடா இப்படி வந்த நீங்கள் இங்க? அதை விட நான் ஒன்று சின்ன நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த அங்க எல்லாம் போர் முடிஞ்சு எல்லா போராளிகளும் வந்து அங்க மில் ஆமிட்ட போயினோம். அவை வந்து புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் வெளியில வரணும். ஆனால் நீங்க என்னடா எல்லாரும் இங்க வந்து நிற்கிறீங்க, தளபதி என்றீங்கள், நான் வந்து ஒரு அண்ணன் மெய்ப்பாதுகாப்பாளர் அது இதுன்னு சொல்லி பேர்களை சொல்லி பெரிய இதா அடிக்கிறீங்கள். வந்து என்னன்னு நீங்க இங்க வந்து நீங்கள் நீங்க எல்லாம் விலை விட்டு அவன் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ற மாதிரி இங்க வந்து உங்களோட தொழிலை செய்கிறீங்க. இதுதான் இந்த குழப்பத்துக்குரிய காரணம். இன்றைக்கு நாங்கள் எவ்வளோ கிளீனா இங்கே இருந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு குழப்பமும் இல்லை. இன்றைக்கும் அடுத்த ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், அன்னையோட ரெண்டு ஆகலால தான் அன்னைக்கு பிரச்சனை. அவதான் அன்னையை பற்றி விமர்சிக்கணும். நாங்களும் எல்லாம் முப்பத்தஞ்சு வருஷம் இருந்தாலும் இன்றைக்கு தேசியம் விடுதலை இன்றைக்கும் நெஞ்சில் அடிச்சு சொல்லுவோம். அது உரமாக தான் நிற்கிறோம். அண்ணன் வேறு வேறு அண்ணன் இருக்கிறாருன்ற இதில் நாங்கள் இன்றைக்கு மாட்டுக்கிறது இல்லாமல் தான் இருக்கிறோம். விளங்கி இவர் ரெண்டாம் தேதி விழா கொளுத்தினா கொளுத்திட்டு போக கூடாது, என்ன அது இது. அடுத்தது இன்னொன்றை சொல்ல விரும்புகிறேன் சிரமானவர்களே. இருபத்தேழாம் தேதி நவம்பர் மாதம் வந்து ஏன் மாவீரர் நாளை அண்ணன் டிசைட் பண்ணவர், அதை ஏன் தெரிவு செய்தவர்?
நீங்கள் பிரதேசவாதம், சாதி, நீ பெருசு நான் பெருசு என்று அடிபடாமல் முரல் முதல் போராளி வீரச்சாவடைஞ்ச நாளை டிசைட் பண்ணி எல்லாருக்கும் ஒரு நாளை தானே அவர் அந்த மாவீரர் நாளை டிசைட் பண்ணி இருந்தவர். அதுக்கப்புறம் என்ன, அண் அண்ணன் செத்தாலும், இப்போ அண்ணன் செத்தாட்டான்னு இவங்க அண்ணன் செத்தாலும் அந்த மாவீரர் தானே, மாவீரர் நாள் இருபத்தேழு தானே அன்னைக்கும் அந்த நாள். அது என்ன பேருந்து நீங்கள் ஒரு இது இல்லாம வந்து விவரம் இல்லாம வந்து திருப்பி அதை செய்கிறீங்க? அண்ணன் செத்தாலும் ஒன்றுதான், பிள்ளை செத்தாலும் ஒன்றுதான், போராளி செத்தாலும் அது தான் நாங்கள் கொண்டாடணும். இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு?
ஒரு நியாயமான கேள்வியை வச்சிருக்கிறீங்க. அது உண்மையில வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் தான் எல்லாரும் வந்து. சரி ஜெகன்மோகன் அண்ணா, நீங்கள் இதை விட வேறு ஏதாவது கருத்துக்கள், அதாவது துவாரகாவை சந்திச்சது, தங்கச்சி துவாரகாவை நீங்கள் சந்திச்ச விடயங்கள் அல்லது வேறு எதுவும் விடயங்கள் இதில் இறுதியாக சொல்ல விரும்புறீங்களா?
ஆம், அவைண்ட வரவு வந்து அது உறுதியானது. அது சில நேரம் முந்தும் பிந்தும் வந்து இப்போ நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு நான் எனக்கு ஒரு செக்யூரிட்டியை வச்சுக்கிறேன், எனக்கு பாதுகாப்பு ஒரு செக்யூரிட்டியை வச்சுக்கிறேன். எனக்கு வந்து அதுக்குரிய கொடுப்பனவுகள் வந்து வேணும். அதே மாதிரி அவியல் இவ்வளவு காலம் இருந்த அதற்குரிய சில செலவுகள் இருக்கலாம். மற்றது ஒன்றை நான் குறிப்பிடுறேன் வந்து என்னன்னு சொன்னால், இன்றைக்கு டபிள்யூஜி டிசிசி என்ற அமைப்பு கீழே தான் இந்திராமி வந்த மூட்டம் வந்து அண்ணன் எல்லாம் எல்லாம் முடிஞ்சன்று கேட்கும் அந்த அமைப்பு மூடாதான் அண்ணன் வெளியில வந்தவர். அதே மாதிரி டபிள்யூடிசிசி என்ற அமைப்பு வந்து சுவிஸில் வந்து ஒரு சட்டபூர்வமாக அனுமதிக்கப்பட்ட ஒரு இது, அதை பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு உண்டு. நாங்கள் இன்றைக்கு துவாரகா அண்ணன் வேறு இந்த வெளிப்பாடுகளை வந்து செய்கிறோன்னு சொன்னால் நாங்கள் அவைக்கு கீழே வந்து நாங்கள் அணி திரள வரோம் வந்து. இப்போ பல அமைப்புகள், புலம்பெயர் அமைப்புகள் வந்து அன்னை இல்லைன்னு சொல்லி ஆட்டையை போட்டதான் மிச்சம். கனவர் இந்த கல்வி சேவையில இருந்து கோயில்கள் எல்லாம் நாங்கள் முந்தி தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து முரளிதரன் கேட்க எங்களால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள். நான் முப்பத்தஞ்சு வருஷம் இங்கே இருக்கிறன்றபடியாக எனக்கு என்ன வருது போகுது என்று எல்லாம் எனக்கு தெரியும். வந்து நாங்கள் அந்த நாங்கள் அமைதியாக இருந்தோம். வந்து இன்றைக்கு நாலு மில்லியன் அஞ்சு மில்லியன் சொல்லி வருஷத்தில் வந்து முரளிதரன் கேட்க வந்து அந்த காசுகள் வந்து எங்களுக்கு வாருது. அதே நேரம் இப்போ வந்து அந்த அப்படியான இது பதினஞ்சு வருஷமா என்ன நடந்ததுன்னு தெரியாது. பதினஞ்சு வருஷத்தையும் இவ்வளோ அதில் பெருக்கி பேருங்க வந்து இவ்வளோ காசுகள் வருமாண்டு. இன்றைக்கு இதுதான் அவைக்கு பிரச்சனை. அவ என்ன சொன்னால் அண்ணன் இல்லையான்னு சொல்லி போட்டு மாவீரர் நாள் நடத்துறதும் கொத்துரட்டி போய் சாப்பிட்றதும் அப்படி சுற்றி கொண்டு இருந்தவ வந்து இன்றைக்கு எல்லாரும் வர போயினோம்ன்றோன்னே கணக்கு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள எல்லாரும் இருக்கணும். இன்றைக்கு அதுதான் இன்றைக்கு அந்த வரவுகளை தடுக்கிறதுக்குரிய ஒரு பிரச்சனை. இன்றைக்கு பெரிய பிரச்சாரமாக செய்கிறதுக்கு எல்லாரும் மற்ற வில்லை போன அமைப்புகளோட சேர்ந்து இன்றைக்கு அவையும் சேர்ந்து நிற்கணும். ஏன்னு சொன்னா விதி புழுங்கி போய் நிற்கணும். இல்லடா அடே இப்படி நாங்கள் நெச்சம் உண்டு இப்படி வரப்போகுதுன்னு சொல்லி அது அவைண்ட வரவை யாராலையும் நீங்கள் தடுக்கவே முடியாது. இதுக்கு நீங்கள் எல்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
நல்லது ஜெகன்மோகன் அண்ணா, இவ்வளோ நேரமும் உங்களோட நேரத்தை ஒதுக்கி வேலை முடிச்சு போட்டு இந்த இருள் பொழுதுல, அதாவது காத்திருந்து இதுக்குன்னு சொல்லி இந்த செவியை வழங்கினதுக்கு மிக்க நன்றி. எல்லோருக்கும் ஒரு இது ஒரு உண்மையை வெளிப்படுத்துகின்ற ஒரு எங்களுடைய முயற்சியில வந்து நீங்களும் ஒரு உங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கிறீர்கள். மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் அண்ணா.
நன்றி சேரமான், நன்றி.
சரி உறவுகளே, உங்களுடைய பலருடைய கேள்விகளுக்கு இந்த செவி நிச்சயமாக பதிலை தந்திருக்கும். இந்த செவி இத்தோடு முடிய போவதில்லை. இன்னும் பலருடைய செவிகள் வெளிவர இருக்கின்றன. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.